என்பனவே மழுவாதிருக்க வரம் நீ தரல் வேண்டி வையகத்தே தொழுவார்க்கு இறங்கியிருந்த அருள் செய்பாதை புலியும்
ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரிப்பதற்கு தயாரை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரியதன் உருவமை குளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கதி மகந்தர ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எம்பெருமான் முழுமுதற் கடவுளாம் விநாயக பெருமானுடைய திருவருளாலும் உரை ஸ்ரீ சுயம்புலிங்க சுவாமி திருவருளாலும் ஸ்ரீ மனோன்மணி அம்பிகை சமேத ஸ்ரீ சந்திர சுவாமி திருவருளாலும் பக்தகோடி பெருமக்கள் எல்லாம் அலையலையாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடலலையோடு பக்தர்களுடைய அலைகளெல்லாம் இன்றைய தினம் தைப்பூச நன்னாளை வணங்கிக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சுவாமி சந்திரசேகரர் ஸ்ரீ சுயம்புலிங்க சுவாமி பெருமானுடைய திருவருளால் நமசிவாய என்கின்ற பஞ்சார சித்திரன்படி சுவாமி சந்திரசேகர் ஐந்து மந்திரத்தை உச்சரிப்பதற்கு தயாரை உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிரியதன் உருவமை குளமுக்கு கரியது. ஓம் நமசிவாயா, ஓம் ஓம் நமசிவாயா என்று உச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிவாய நம சிவாய என்று உச்சரித்துக் கொண்டிருக்கின்ற நாமங்கள் அவர்களுடைய அடி நாமங்களிலிருந்து மூலாதார தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மணியோசை ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. பஞ்ச வாக்கியங்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன.
என்று கேட்டுக்கொண்டு அடியேனையும் ஒரு பொருளாக மதித்து இந்த தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய
அனுக்கிரகம். ஒரு காரியத்தை இவரால் இவர்தான் செய்ய முடியும் என்று சொன்னால் அதற்கு எம்பெருமானுடைய திருவருள் வேண்டும். ஒரு ஆலயத்தினுடைய பரம்பரை தர்மகர்த்தா என்று சொன்னால் ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினுடைய தன்மை அவர் இதற்கு முன்பே செய்த முறைகளை ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று உச்சரித்த
நாங்கள் காண வேண்டும். உமையம்மையும் அப்பாவும் சேர்ந்து தைப்பூச திருநாளில்.
ஏழாயிரம் பறை வானோர் ஏற்றி எம்மானே மருந்துமாகி தீராத நோய் தீர்த்த வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயன திருத்தினை கைகொண்ட போரானை உள்ளூருக்கு வேலூரானை ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆர் அமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை திருப்பும் புழுத்த
நாமெல்லாம் வணங்கிக் கொண்டிருக்கின்ற நம் கரங்களால் பற்றி இழுத்துக் கொண்டிருக்கின்ற.